அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஃபோனில் இன்னைக்கு சார்ஜ் இல்லை, அதனால வயலுக்கு வந்திருக்கோம். இப்போ வேப்பங்கொட்டை இருக்கா இருக்கா இப்போ இதை நடுவில் வச்சுட்டு இதை அப்படி அழுத்திட்டு கை சுற்றினா ரத்தம் வரும்.
அவன் மண்டையை உடைச்சிடாத.
வரவே இல்லை. பாப்பா வேற வேப்பங்கொட்டை எடுத்துறாங்க. ஏய் ஹேமா, வேற வேப்பங்கொட்டை எடுத்துறா. Thank you. ஏ பாருங்க, இது பெருசு. சுட்டு
ஜூம் ஜூம் மந்திரகாளி, ஜூம் ஜூம் மந்திரகாளி, ரத்தம் வந்துடும் மந்திரகாளி. ஏ லைட்டா வந்துருச்சு.
லைட்டாக வந்திருக்கு.
அக்கா அப்படி அடிக்கிறது ஒழுத்தி அடிக்கணும்க்கா. அது அப்படி இல்ல, இது இப்படி வச்சுதான் அடிக்கணும்.
ஓகே,
இதோ பாரு,
சரி, எனக்கு இப்படி வச்சிருக்கியா?
உன் கை காமியா. ஆ, அப்படி வச்சு அடிக்கக்கூடாது, அடி வச்சு அடிக்கக்கூடாது.
சரி வாங்க உள்ள போலாம்.